Hello friends, welcome to Sonima Illam. இந்த வீடியோ உங்களுக்கு 31st and first எடுத்தது ஒரு vlog தான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நியூ இயர் வந்து மெத்தையில் செலிப்ரேட் பண்ணலான்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தேன். அதனால் மெத்தையை போயிட்டு கம்ப்ளீட்டாக நானும் என் பொண்ணும் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கம் ஹவுஸ் ஓனர் அவளும் வந்து வந்துட்டா. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியிருந்தோம். அடிக்கடி நாங்கள் க்ளீன் பண்ணுறதுனால அந்தளவுக்கு டஸ்ட்டுலாம் எதுவும் இல்லைங்க. பாசி படிஞ்சு அந்த மழை தண்ணியில் பாசி படிடுறது, எங்கெங்கோ வந்து அடிச்சிட்டு வர மண், ப்ளஸ் நாங்கள் மெத்தையில் கொஞ்சம் செடி வச்சுருக்கிறதுனால அதில் ஸ்ப்ரெட் ஆகுற மண் தான் இருந்தது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணோம். இது ஒரு வார்ம் அப் exercise மாதிரியே இருக்குங்க. வார்ம் அப் எக்ஸசைஸில் கூட பாருங்களேன், இந்த மாதிரி பெண்ட் பண்ணுறது, கையாட்டுறது, காலாட்டுறது, நம்ம உடம்ப வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு வார்ம் அப் பார்த்திங்கன்னா மார்னிங் இந்த மாதிரி வீட்டில் வாசல் தெளித்து கோலம் போட்டாலே வார்ம் அப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸை கூட மெத்தையை க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் கீழே வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகி குளிச்சுட்டு நான் வந்து என்னோடய பஞ்சமி தாய்க்கு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது வந்து நைட்டு பூஜை தான் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால சிம்பிளாக தோசையும் சட்னியும் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன் ஒரு சைட். அண்ட் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே வந்து நம்ம சிக்கன் தந்தூரியும் பண்ண போகிறதுனால சிக்கனை மட்டும் நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து வாஷ் பண்ண சொல்லிட்டேன். அதுக்கு தேவையான மசாலா அது எல்லாமே வந்து ரெடி பண்ணி ஓரமாக வந்து வச்சுட்டு அண்ட் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட நான் இதை வந்து ஒரு 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன். 7:30 8:30 ஆயிடுச்சு. 9 o'clock என்னோடய பூஜையில் வந்து நான் உட்காந்துருந்தேன். 9:45 45 மினிட்ஸ் ரொம்பவே திருப்தியாக வந்து வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம், அதுக்கப்புறம் வந்து பஞ்ச தீபம். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு வந்து இப்போது என் ஃப்ரெண்டோட பையன் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு அம்மன் விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த அம்மன் விளக்கை நம்ம வராகி அம்மனுக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் அதையுமே வந்து அவங்களுக்கு ஏற்றிருந்தேன். எப்போவுமே வராகி அம்மன் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்குன்னு நம்ம ஒரு புது விளக்கு கொடுக்கணும். அந்த விளக்கு வந்து மண்ணால் ஆனதாக இருக்கலாம், இல்லை பித்தளை, வெள்ளி, இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். இரும்பால் ஆனது மட்டும் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் மண்ணாலான விளக்கு வந்து சூஸ் பண்ணும்போது ஒரே டைம் எல்லாத்தையும் வாஷ் பண்ண போட்டிங்கன்னா இன்னும் வந்து இதே மண் விளக்கு வந்து நான் சாம்பிராணி வத்தி ஏற்றவும் ஏற்றுறேன். ஸோ வந்து குழப்பமாக ஆகிடும். அதனால வந்து அந்த விளக்குக்குன்னு ஏதாவது ஒரு அடையாளமாக கலர்ஃபுல்லாகவோ இல்லை நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்ட மண் விளக்குலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு தெரியும் இந்த சாமிக்கு இந்த விளக்குன்னு சொல்லிட்டு. மற்ற விளக்குலாம் பார்த்தாலே தெரியும், குபேர விளக்கு, ஆத்ம விளக்கு, அன்னபூர்ணி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு, 2 காமாட்சி தீபம், இது எல்லாமே தெரியும். அண்ட் வந்து நான் மண்ணாலான பச்சை வாழி அம்மனுக்கும் வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். டோட்டலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மன் விளக்கோடு சேர்த்து நான் 7 விளக்கு வந்து ஏற்றிட்டு இருக்கேன். பூஜையை முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்தேன். கீழே வந்து எல்லோரும் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போயிட்டு கொஞ்சம் கலர் மட்டும் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கோலம் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து கோலம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ளூ இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் நான் வந்து கொடுத்துருந்தேன்.
ஏர் ஃப்ரையரில் வந்து ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி நியூ இயர்க்காக நாங்கள் சிக்கன் தந்தூரி வந்து பண்ணியிருந்தேன். இதுவே வந்து என்னோடய ரெசல்யூஷனில் ஒன்று தாங்க, வெளியில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனாலேயே இன்றைக்கி வந்து தந்தூரி நம்ம வீட்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து மெத்தையில் கல்லுலாம் வச்சு நெருப்பு மூட்டி பண்ணலான்னு நினச்சோம். டைமும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டயர்டாக ஆகிடும் அந்த சூடு அது எல்லாம் சேர்ந்து. ஸோ அதனால் வேணாம், சிம்பிளாக இதிலே பண்ணிக்கலான்னு. கரண்ட்டு பில் எவ்வளோ வரும்னு தெரியலங்க, செக் பண்ண சொல்லியிருக்காங்க அவங்கள. இது வந்து நம்மளோட இண்டக்ஷன் ஸ்டவ் ஹீட்டர் மாதிரி வந்து கரண்ட் அதிகமாக எடுக்குமா, அப்படி இல்லைன்னா அந்த டியூப்லைட் டிவி மாதிரி கம்மியாக எடுக்குமான்னு தெரியல. ஃபைனலாக நாங்கள் வச்ச அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது நம்மளோட தந்தூரி. டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ஏர் ஃப்ரையர் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 தந்தூரி வந்து ரெடியானவுடனே நான் அதை வாங்கிட்டு பீஸா பண்ணுறதுக்காக வந்துட்டேன். இந்த பீஸா பேஸ் வந்து நான் கீதா பேக்கரியில் தான் வந்து வாங்கியிருந்தேன். 2 பேஸ் வந்து 25 ருபீஸுங்க. இதோட பெரிய பேஸுமே அவங்கக்கிட்ட இருக்குது. நாங்கள் 2 சின்ன பேஸ் மட்டும் வாங்கிட்டோம். அதுக்கு வந்து தேவையான அளவு காய்கறிலாம் என்னவோ அதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த மோசரல்லா சீஸை வந்து அந்தந்த டைமில் தான் துருவி போடுவேன். பட் இந்த தடவை கொஞ்சம் ஒரு வீடியோவை பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா அப்படியே துருவி வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே மட்டும்தான் உதிரி உதிரியாக வந்தது. அப்புறம் கொஞ்சம் டைட்டாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து பீஸா வீட்டில் பண்ண போகிறீங்கன்னா முன்னாடியே வந்து அந்த சீஸை வந்து துருவி வைக்காதீங்க. ஆன் the ஸ்பாட்டில் துருவிக்கினா ஓகே. இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கடையில் வாங்க போகிறது இந்த பேஸு, அதே மாதிரி பீஸா சாஸு. நீங்கள் அந்த சாஸையும் வந்து வீட்டில் ரெடி பண்ணலாம். அதுக்குமே நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்தளவுக்கு நமக்கு டைமும் இல்லை, அந்த டெக்ஸ்சரில் வருமானும் தெரியல. அதனால் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணல. சீசனிங்க்கு போடுற அந்த ஆரிகானோவும் வந்து கிடைக்கல. அண்ட் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் நானே வேணான்னு சொல்லிட்டேன். அது நம்ம வீட்டில் இருக்க காஞ்ச மிளகாவே அரைச்சிடலாம், அதுக்காக எதுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு நான் அதுவுமே வந்து போடலை. கொஞ்சம் வந்து சாஸ் அதிகமாக ஆயிடுச்சு, அதனால் அதை மட்டும் வந்து வேறு பீஸா பேஸுக்கு தடவலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பீஸா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுன்னு தாங்க சொல்லுவேன். இதில் வந்து மைதா மட்டும்தான் இருக்குது. பட் நம்ம பரோட்டாவில் கூட இதை விட மைதா வந்து அதிகமாக போட்டு சாப்பிட்றோம். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். Because இவ்வளோ காய்கறி வந்து போடுறோம். இதில் போடக்கூடிய அந்த சாஸை தவிர்த்து மற்றது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஹெல்த்தியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பீஸா வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இல்லை வெளியில் கூட இன்னுமே சில பேர் வந்து அந்த ஃப்ளேவரே பிடிக்காம வாங்கி சாப்பிடாதவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் என் குழந்தைங்க வந்து பீஸா வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பர்கரும் வந்து சாப்பிடுவாங்க. பர்கர்லாம் இது வரைக்கும் வீட்டில் ட்ரை பண்ணதில்லை. பீஸா வந்து இதோட செகண்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். 2 டைமுமே எனக்கு வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் அந்த சீசனிங்லாம் போடுறதுனால அப்படியே ஒரு கடையில் வாங்குகிற பீஸா ஃப்ளேவர் வந்தது. இந்த தடவை நம்மக்கிட்ட அந்த சீசனிங் இல்லை, அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த பீஸாவோட ஸ்மெல் வந்து வந்த மாதிரி தெரியல. என்கிட்ட ஒரு பழைய தோசை தவா இருந்தது. ஸோ அதில் தான் வந்து பீஸா ஒரு பிளேட் போட்டு வச்சு பாயில் பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நாங்கள் இன்றைக்கி மெத்தைக்கு போயிட்டோம்.
போடு போடு. இங்க வந்து ஆடுங்கடா வசீர், இப்படி ஆடுங்க.
exercise பண்றாங்க. மாமா எடுக்கு.